ஆமா நான் ஜாதி வெறியந்தேன், எப்படிப்பட்ட வரிகள்! இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
கையெடுத்து கும்பிட்றேன், ஆமாம் நான் சாதி வெறியன் தான் சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது. அது
இந்த பார்ட்டை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டு ரஞ்சித் ஜாதி வெறியன், ரஞ்சித் ஜாதி வெறியன் பரப்புறாங்க. இவங்களை சொல்லி குத்தம் இல்லை. வளர்ப்பு மகளை கல்யாணம் முடிச்ச ஈவேராவே இவங்களுக்கு போராளியா தெரியிறப்ப ரஞ்சித் ஜாதி வெறியனா தெரியறதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா இவங்க இப்படி பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கணும்ல. ரஞ்சித் வந்து கவுண்டம்பாளையம் அப்படின்னு ஒரு படத்தை இயக்கியிருக்காரு. அந்த படத்தோட மைய கதை என்னன்னா, நாடக காதனால பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றது. அந்த படத்தோட ப்ரொமோஷன் வேலைக்காக பத்திரிகையாளரை சந்திச்சிருக்காப்புல ரஞ்சித். அப்ப சொல்லியிருக்காப்புல, சுயமரியாதை திருமணம் நடத்தி வைக்கிற பெரியவர்களே, முத சுயமரியாதை திருமணத்தை உங்க வீட்டுல இருந்து நடத்தி வைங்க. அதாவது உங்க மக உங்க மகனுக்கு நடத்துங்க. அடுத்த பெற்ற பிள்ளைக்கு சுயமரியாதை திருமணம் நடத்த நீங்க யாரு அப்படின்னு கேட்டிருக்காப்புல. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நாங்க பெண்ணை பெத்து அந்த பிள்ளைக்கு நல்லது கெட்டது பார்த்து வளர்த்து படிக்க வச்சு எங்க வீட்டு குலசாமியா பார்த்துக்கிருவோம். நீங்க தலையில கலர் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்து கஞ்சா விழுத்துட்டு கரெக்ட் பண்ணிட்டு போயிருவீங்க, நாங்க வாயில விரல வச்சு சப்பணும் அப்படின்னு ஓப்பனா கேட்டிருக்காப்புல. அடுத்த வரி சொல்லியிருக்காப்புல, எந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ்லையும் பெற்றோர்கள் கையெழுத்து இல்லாம திருமணம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இதனால சில பேரோட பொழப்பு கெடுது. திருமாவளவன் பாவம், திக வீரமணி, கம்யூனிஸ்டுக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் பிசினஸே அதானே, அவங்க பொழப்பு பாதிக்கப்படுது, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்றதுக்காக கதறாங்க.